தர்மபுத்திரர் அர்ஜுனனை அழைத்து, பந்தயத்தில் ஜெயித்து திரௌபதியை நீ அடைந்ததால் நீதான் அவளை மணக்க தகுந்தவன். ஆகையால் முறைப்படி அவளை மணம் செய்து கொள்வாயாக என்று கூறினார். அர்ஜுனன், எல்லோருக்கும் மூத்தவரான நீங்கள் முதலிலும் அதற்கு அடுத்து பீமனும் மணம் செய்து கொண்ட பிறகுதான் நான் திருமணம் செய்து கொள்ள முடியும். எனக்கு பிறகு நகுலனும் சகாதேவனும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதை மீறி மூத்தவர்களான உங்களையும் பீமனையும் தவிர்த்துவிட்டு நான் திருமணம் செய்து கொள்வதை சாஸ்திரம் அறிந்தவர்கள் ஏற்க மாட்டார்கள். மூத்தவன் இருக்க இளையவன் திருமணம் செய்து கொள்ளும் பாவத்தை செய்ய என்னை நீங்கள் தூண்டுவது தவறு. திரௌபதியின் தகப்பன் பாஞ்சால அரசனுக்கும் கௌரவமாகவும் நமக்கெல்லாம் புகழையும் நற்பெயரையும் தரக்கூடியதாகவும் எந்த வழி அமையுமோ அதை சொல்லுங்கள். உங்கள் கட்டளைப்படி நடக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறினான். அர்ஜுனன் இப்படி பேசிய பிறகு பாண்டவ சகோதரர்கள் அனைவரும் திரௌபதியை பார்த்தார்கள். அவளுடைய அழகினால் கவரப்பட்ட அவர்களுடைய பார்வையே மன்மதனால் மயக்கப்பட்ட அவர்களுடைய மனங்களை வெளிப்படுத்தியது. தம்பிகளின் முகமாற்றத்தை கவனித்த தர்மபுத்திரரும் இதை உணர்ந்தார். துருபதன் மகள் திரௌபதி தங்கள் ஐவருக்கும் மனைவியாகப் போகிறாள் என்று தாங்கள் பாஞ்சால தேசம் புறப்படுவதற்கு முன்பாகவே வியாசர் கூறியதையும் தர்மபுத்திரர் நினைத்துப் பார்த்தார். சகோதரர்களாகிய தங்கள் அனைவருக்கும் இடையே எந்தவிதமான மனஸ்தாபமும் வந்துவிடக்கூடாது என்று அவர் அஞ்சினார். இப்படி சிந்தித்து அவர் திரௌபதி நம் அனைவருக்கும் மனைவியாவாள் என்று தன் முடிவை கூறினார். அவருடைய முடிவை கேட்டு சகோதரர்கள் அனைவருமே மகிழ்ச்சி அடைந்தனர். இதன் பிறகு பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் சென்று பிச்சை பெற்று வந்தனர். குந்தி திரௌபதியிடம் அந்த உணவில் ஒரு பாதியை பீமனுக்கு கொடுத்துவிடு, அவன் பசி அதிகம் உள்ளவன். மற்றொரு பாதியை மற்ற 4 சகோதரர்கள், நீ, நான் ஆகிய 6 பேருக்கும் சமமாக பிரித்துக் கொடு என்றாள். எல்லோரும் உணவு உண்டு பிறகு உறங்கினார்கள். இங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக துருபதன் சபையிலிருந்து இவர்களை பின்தொடர்ந்து வந்த திரௌபதியின் சகோதரன் திருஷ்டதும்னன் சற்று ஒதுங்கி ஒளிந்திருந்து இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்துவிட்டு தந்தையிடம் சென்று சொல்ல பாஞ்சாலம் திரும்பினான்.
இங்கு ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். திரௌபதியை ஐவர் மணப்பது என்ற தீர்மானம் இத்துடன் முற்றுப்பெறவில்லை. இது பற்றிய விவாதம் மீண்டும் வருகிறது. அது பற்றி நாம் பிறகு பார்ப்போம். அது மட்டுமல்ல, பாரதத்தில் உள்ள வாசகங்களை ஒட்டியே நமக்கு சில கருத்துக்கள் இருக்கின்றன. அதையும் அடுத்தடுத்து பார்ப்போம்.
பாஞ்சாலம் திரும்பிய திருஷ்டத்தும்னன் தனது தந்தை துருபதனிடம் நிபந்தனையை நிறைவேற்றி சுயம்வரத்தில் திரௌபதியை வென்ற இளைஞன் அர்ஜுனன் என்று நினைக்கிறேன். அங்கு அந்த சகோதரர்கள் பேசிக் கொண்டிருந்ததை மறைந்திருந்து கேட்டதை வைத்து அவர்கள் பாண்டவர்கள் என்று நான் கருதுகிறேன் என்று கூறி தான் கண்ட விவரங்களை சொன்னான். தன் மகன் கூறியது உண்மையாகவே இருக்க வேண்டும் என்று விரும்பிய துருபதன் தன்னுடைய புரோகிதரை அழைத்தான். நீங்கள் சென்று அந்த இளைஞர்களை சந்தித்து அவர்களை பாண்டவர்களா என்பதை விசாரியுங்கள். முறைப்படி விவாகம் நடத்த அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கவும் நான் விரும்புவதாக சொல்லி அவர்களை இங்கு அழைத்து வாருங்கள் என்று கூறி அனுப்பினான். அவர் சென்று பாண்டவர்களை சந்தித்தார். தர்மபுத்திரர் தங்களை பற்றிய விவரங்களை அவரிடம் சொல்லவில்லை. ஆனால் துருபதன் விடுத்த அழைப்பை ஏற்று சகோதரர்களுடனும் தாயார் குந்திதேவியுடனும் பாஞ்சாலம் செல்ல சம்மதித்து புறப்பட்டார். அவர்களை வரவேற்று உபசரித்த துருபதன், நீங்கள் யார் என்பது பற்றி நான் சந்தேகப்படுகிறேன். யாகம் செய்வது தர்மம், குளம் வெட்டுவது தர்மம், அதேபோல் பொய்யை பேசாமல் இருப்பதும் தர்மம். ஆகையால் மறைக்காமல் இப்போதாவது உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் யார்? அதை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் எந்த வர்ணத்தைச் சார்ந்தவர்களோ அந்த வர்ணத்திற்கு ஏற்ற முறைப்படி திரௌபதியின் விவாகத்தை நான் நடத்த விரும்புகிறேன் என்று கேட்டுக்கொண்டான். உங்களுக்கு கவலை வேண்டாம், நாங்கள் சத்திரியர்கள், பாண்டுவின் புதல்வர்கள் என்று கூறி சகோதரர்களையும் தாய் குந்தியையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். பாஞ்சாலன் மகிழ்ச்சியுற்றான். அவர்கள் அரக்கு மாளிகையில் இருந்து தப்பித்தது முதல் நடந்தவற்றையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டான். அதன் பிறகு துருபதன் யுதிஷ்டிரரே, இன்றைய தினம் நல்ல தினம். திரௌபதியை உமது சகோதரர் அர்ஜுனனுக்கு மணம் செய்விக்க விரும்புகிறேன் என்றும் கூறினான். யுதிஷ்டிரர், அரசர்களில் சிறந்தவரே, எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. திரௌபதியை நான் மணக்க நீங்கள் அனுமதி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். துருபதன், என் பெண்ணை நீங்களோ அல்லது உங்கள் சகோதரர்களில் வேறு ஒருவரோ மணம் செய்து கொள்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. இவ்விஷயத்தில் உங்கள் முடிவை சொல்லுங்கள், நிறைவேற்றுகிறேன் என்று பதிலளித்தான். அதற்கு தர்மபுத்திரர் சொன்னார், திரௌபதி எங்கள் ஐவருக்கும் மனைவியாக வேண்டும் என்பதுதான் எங்கள் முடிவு. எங்கள் தாயார் முதலிலேயே நாங்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டார். தவிர அர்ஜுனன் சுயம்வரத்தில் திரௌபதியை வென்றாலும் அவனுக்கு மூத்தவர்களான நானும் பீமனும் இருக்கிறோம். எது கிடைத்தாலும் அதை சேர்ந்தே அனுபவிப்பது என்பது நாங்கள் மேற்கொண்டுள்ள விரதம். அதை மீறி நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம்.
மூத்தவனுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கும்போதே இளையவன் திருமணம் செய்து கொள்வதும் சாஸ்திரத்தினால் ஏற்க முடியாத காரியமாகும். அதனால் தீமைகள் உண்டாகும். ஆகையால் எங்கள் அனைவரையும் எங்கள் வயதின் முறைப்படி ஒவ்வொருவராக திரௌபதி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். தர்மபுத்திரர் கூறியதை கேட்டு துருபதன் திகைத்தான். இப்படிப்பட்ட ஒரு யோசனை உங்களுக்கு ஏன் பிறந்தது? ஒரு ஆணுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருப்பதை அறிவோம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்கள் இருப்பது என்பது நாம் காணாதது, கேள்விப்படாதது. சாஸ்திரங்களும் இதை ஏற்காது. இப்படிப்பட்ட ஒரு அதர்மத்தை நீங்கள் சொல்லலாமா என்றான் துருபதன். தர்மபுத்திரரோ, தர்மம் என்பது மிகவும் சிக்கலானது, நுணுக்கமானது. அதன் பொருளை எளிதில் எல்லோராலும் புரிந்து கொண்டுவிட முடியாது. ஆகையால் இதுதான் தர்மம் என்று நிச்சயித்துக் கூறுவது பல சமயங்களில் கடினமாகி விடுகிறது. இந்த காரணத்தினால்தான் நாம் நமது முன்னோர் சென்ற பாதையை தர்மம் என்று உணர்ந்து அதன் வழியே செல்கிறோம். வியாசரும் இவ்விஷயத்தை ஏற்கிறார். என் தாயாரும் இதை ஏற்கிறார். தவிர என் மனமும் அதர்மத்தில் செல்வதில்லை, என் வார்த்தையும் பொய்ப்பதில்லை. ஆகையால் எங்களுடைய இந்த முடிவு பற்றி உங்களுக்கு எந்தவித குழப்பமும் வேண்டாம் என்று கூறி துருபதனை சம்மதிக்க வைக்க முயன்றார். அந்த நேரத்தில் அங்கு வியாசர் வந்தார். அவருக்கு உபசாரம் செய்த துருபதன் தன் மகள் திரௌபதியின் திருமண விஷயத்தில் ஏற்பட்டிருக்கும் சிக்கலை விவரித்து எது தர்மம் என்பதை அவரே விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இப்படி துருபதனால் கேட்டுக்கொள்ளப்பட்ட வியாசர், வேந்தனே, வேதங்களுக்கும் மரபுக்கும் விரோதமான இந்த அணுகுமுறை இப்பொழுது மனித குலத்தில் இருந்து விலக்கப்பட்டுவிட்டது. ஆனால் நான் இது பற்றி அபிப்பிராயம் சொல்வதற்கு முன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அறிய விரும்புகிறேன் என்றார். துருபதன் முதலில் பேசினான். உலகில் இப்படிப்பட்ட திருமணத்தை நாம் கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை. ஒரு பெண் பலருக்கு மனைவியாவது என்பது உலக வழக்கத்திற்கும் வேதங்கள் கூறியுள்ளதற்கும் விரோதமானது. விவரம் அறிந்தவர்கள் அதர்மமான காரியத்தில் ஈடுபடுவது என்பது மிகப்பெரிய பாவம். ஆகையால் என்னால் இதை ஏற்க முடியவில்லை. அடுத்து துருபதனின் மகன் திருஷ்டத்தும்னன் சொன்னான், நல்ல குணங்கள் பொருந்திய மூத்த சகோதரன் தன்னுடைய இளைய சகோதரனின் மனைவியை அணுகுவது என்பது நடக்கக்கூடிய காரியமா? தர்மத்தின் பாதை சிக்கலானது என்பதும் நுட்பமானது என்பதும் அதை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியாது என்பதும் உண்மைதான்.
அப்படி இருந்தும் கூட என்னை பொறுத்தவரையில் என் சகோதரி 5 பேரை மணக்க வேண்டும் என்கிற யோசனையை என்னால் ஏற்க முடியாது. பிறகு தர்மபுத்திரர் பேசினார். முன்னொரு காலத்தில் ஜெடிலை என்கிற பெண் 7 பேரை மணந்தாள் என்று புராணம் கூறுகிறது. அதேபோல் வார்சி என்கிறவள் தவத்தினால் தூய்மையான மனதை பெற்ற 10 சகோதரர்களை அடைந்தாள் என்றும் கேள்விப்படுகிறோம். தவிர அதர்மமான விஷயத்தை என் மனம் ஏற்காது. இவ்விஷயத்திலோ என் மனம் தெளிவாக இருக்கிறது. ஆகையால் இது அதர்மமாக இருக்க முடியாது. மேலும் பெரியோரால் ஏற்கப்படுவது அதர்மமாக இருக்காது என்பதை நாம் அறிவோம். பெரியோர்களில் முதலிடத்தை பெறுவது தாயார்தான். பிச்சை வந்து இருக்கிறது என்று கூறியவுடன் எங்களுடைய தாயாரும் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார். அவருடைய வார்த்தை பொய்யாகலாகாது. இதையெல்லாம் யோசித்து நாங்கள் யாரும் திரௌபதியை மணப்பது தவறாகாது என்று நான் கருதுகிறேன். அடுத்து குந்தி கூறினாள், ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று நான் கூறிவிட்டேன். இப்போது என் வார்த்தை பொய்த்து விடுமோ என்று அஞ்சுகிறேன். அது பொய்யாகாத வகையில் முடிவு செய்வதுதான் சரி என்பது என் கருத்து. வியாசர் துருபதனிடம்தான் தனியாக உரையாட வேண்டும் என்று கூறி அவனை தனியே அழைத்துச் சென்றார். தனிமையில் துருபதனுக்கு வியாசர் சில விளக்கங்களை கூறினார். முன்பு 5 இந்திரர்கள் பரமேஸ்வரனிடம் ஆணவத்துடன் நடந்து கொண்டதால் அவனால் தண்டிக்கப் பெற்று ஒரு குகையை அடைந்தார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்டு தங்கள் செயலுக்கு வருந்திய பிறகு ஈஸ்வரன் அவர்களுக்கு சாப விமோசனம் அளித்தார். பின்னொரு சமயம் மனித ஜென்மம் எடுத்து அங்கே தர்மத்துடனும் வீரத்துடனும் செயல்பட்டு புண்ணியத்தைப் பெற்று அவர்கள் இந்திரலோகம் திரும்புவார்கள் என்று ஈஸ்வரன் வரமளித்தார். அந்த 5 இந்திரர்களும் தாங்கள் மனித பிறவியில் தர்ம தேவதை, வாயு பகவான், இந்திரன், அஸ்வினி தேவர்கள் ஆகியோர்களுக்கு மகன்களாக பிறக்க வேண்டும் என்று ஈஸ்வரனிடம் கேட்டுக்கொள்ள அவரும் அப்படியே வரமளித்தார். அவர்கள்தான் பாண்டவ சகோதரர்களாக பிறந்தனர். அவர்களுக்கு பூவுலகில் மனைவியாக வாய்க்கப் போவது லட்சுமியின் அம்சமுடைய தேவகுமாரியே என்று பரமேஸ்வரன் விதித்தார். அந்த பெண் பூவுலகில் பிறந்து சில பிறவிகள் எடுத்து ஒரு பிறவியில் பரமசிவனை துதித்து நல்ல கணவன் வேண்டும் என்று 5 முறை கேட்டுவிட அவளுக்கு 5 கணவர்கள் வாய்ப்பார்கள் என்று ஈஸ்வரனும் வரமளித்தார். அவள்தான் பிறகு திரௌபதியாக பிறந்தாள் என்ற விவரங்களை விஸ்தாரமாக சொன்னார் வியாசர். பிறகு பாண்டவர்கள் திரௌபதி ஆகியோர் இந்திரர்களாகவும் லட்சுமி அம்சம் பொருந்திய பெண்ணாகவும் முன்பு இருந்த நிலையை இப்பொழுது பார்க்கக்கூடிய ஞான திருஷ்டியை துருபதனுக்கு வியாசர் வழங்கினார். அவனும் அந்த காட்சியைக் கண்டான்.
இதைத் தவிர ஒரு பெண் ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்களை மணப்பது என்ற மிக பழங்கால நிகழ்ச்சி ஒன்றையும் வியாசர் விவரித்தார். இதன் பிறகு துருபதன், இது தர்மமோ அதர்மமோ எனக்கு தெரியாது, இது கடவுள் செயல் என்று ஏற்கிறேன். ஆகையால் என் மீது தவறு ஏற்பட இதில் வழியில்லை. திரௌபதி ஐவருக்கும் மனைவியாகட்டும் என்று அந்த ஏற்பாட்டுக்கு ஒப்புக்கொண்டான். வியாசர், மானிட பெண்கள் இப்படி ஒருவருக்கு மேற்பட்டவர்களை மணக்கக்கூடாது. பாண்டவர்கள் தேவகுமாரர்கள் என்பதாலும் திரௌபதியை லட்சுமி அம்சம் என்பதாலும் ஏற்கனவே பரமசிவன் ஐவரையும் மணக்கும்படி அவளுக்கு விதித்தார் என்பதாலும் இது இங்கே ஏற்புடையதாகிறது. ஆனால் மனிதர்களுக்கு இது தர்மமாகாது என்று கூறினார். இதன் பிறகு தர்மபுத்திரர் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரை அந்த வரிசைப்படி திரௌபதி மணந்தாள்.
இந்த இடத்தில் திரு சோ அவர்களின் சிந்தனையாக அவர் எழுதிய மகாபாரதம் பேசுகிறது என்ற புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை நாம் இங்கே குறிப்பிட விரும்புகிறோம். ஒரு பெண் 5 ஆண்களை மணப்பதா என்ற கேள்வி இன்றைய பகுத்தறிவாளர்களால் தான் அறிவுபூர்வமாக எழுப்பப்படுகிறது என்று நினைப்பது பிதற்றல். மகாபாரதத்திலேயே இந்த கேள்வி எழுப்பப்பட்டு அலசப்பட்டு இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, இந்த பிரச்சனைக்கு முடிவு ஏற்பட்ட விதத்தை பார்ப்போம். ஐவரை திரௌபதி மணக்க வேண்டும் என்பதற்கு தர்மபுத்திரர் கூறிய காரணங்கள் என்ன? 1. பிச்சையை ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று தாய் கூறிவிட்டால் அது பொய்யாக கூடாது என்ற காரணம். தாய் சொல்லை இந்த அளவுக்கு கடுமையான விரதமாக காட்டிய தர்மபுத்திரர் இதற்கு முன்பு எப்படி நடந்து கொண்டார்? பகாசுரனை எதிர்கொள்ள பீமனை அனுப்ப வேண்டும் என்று குந்தி தேவி முடிவு செய்த போது அதை கடுமையாக எதிர்த்தார் தர்மபுத்திரர். தாய் சொல்லை தட்ட முடியாது என்பதை அப்போது அவர் கூறவில்லை. பீமனை இழந்துவிட்டால் ராஜ்யமே தங்களுக்கு கிட்டாது என்று வாதிட்டார். அவரை மிகவும் சமாதானப்படுத்தித்தான் பீமனை அனுப்பி வைத்தாள் குந்தி. இரண்டாவது காரணம், மூத்தவர்கள் இருக்க இளையவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற காரணம். ஆனால் இதற்கு முன் பீமன் இடும்பியை மணந்து கொண்டான். அப்போது தர்மபுத்திரர் மூத்தவன் நான் இருக்க பீமன் எப்படி கல்யாணம் செய்து கொள்வது என்ற கேள்வியை எழுப்பவே இல்லை. 3. எது கிடைத்தாலும் ஐவரும் பகிர்ந்து கொள்வது என்ற விரதத்தை பாண்டவர்களால் மீற முடியாது. இதை இப்போது கூறிய தர்மபுத்திரர் இதற்கு முன்பு இடிம்பியை பீமன் மணம் செய்து கொண்ட போது இப்படி கூறவில்லை. சரி, அதுதான் போகட்டும் என்றால் இதன் பிறகு அர்ஜுனன் உலூபி என்ற பெண்ணையும், அதன் பிறகு சித்ராங்கதை என்ற பெண்ணையும், அதற்கு பிறகு சுபத்திரையையும் திருமணம் செய்து கொண்டானே. அப்போதெல்லாம் பகிர்ந்து கொள்வது என்ற நினைப்பு அர்ஜுனனுக்கும் வரவில்லை. பகிர்ந்து கொள்ளவே இல்லையே என்ற வாதத்தை தர்மபுத்திரர் பேச்சளவில் கூட கூறவில்லை. திரௌபதியை யார் மணப்பது என்பதில் மட்டும்தான் இந்த காரணங்கள் ஆட்சேபனைகளாக எழுந்தன. ஏன்? துருபதன் படைபலம் பொருந்தியவன். அது மட்டுமல்ல, அவனுக்கு வேண்டியவர்களும் உறவினர்களும் பெரிய சேனையை வைத்துக் கொண்டிருந்த மன்னர்கள். அதையெல்லாம் விட துரோணரை மாய்ப்பதற்கு என்று வேள்வி நடத்தி ஒரு மகனையும் துருபதன் பெற்றிருந்தான். துரியோதனாதிகளுடன் யுத்தம் என்று வந்தால் இவையெல்லாம் பாண்டவர்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும். அந்த பேருதவி பாண்டவர்களில் ஒருவனாகிய அர்ஜுனனுக்கு மட்டுமே போய் சேர்ந்து விட்டால் பின்னர் சிக்கல்கள் தோன்றலாம். ஐவர் ஒற்றுமையாக இருந்து வெற்றியை பெற இந்த உதவிகள் ஐவருக்கும் கிட்ட வேண்டும். அதற்கு சுலபமான உறுதியான வழி துருபதன் மகளை ஐவரும் மணப்பதுதான். இதையெல்லாம் யோசித்து பார்த்தால் யுதிஷ்டிரர் எடுத்த முடிவு ஒரு அரசியல் முடிவாகத்தான் நமக்கு தெரிகிறது. வியாசரை பொறுத்தவரையில் பாண்டவர்கள் திரௌபதி ஆகியோரின் முன்பிறப்புகளை அறிந்திருந்த அவர் அந்த விபரங்களை கூறி துருபதனை சம்மதிக்க வைத்தார். ஆகையால் அவரை பொறுத்தவரையில் இது தெய்வத்தின் செயலாக இருந்தாலும் தர்மபுத்திரரை பொறுத்த அளவில் இது ஒரு அரசியல் முடிவே என்றுதான் நாம் நினைக்கிறோம். கவனிக்க வேண்டிய சிறப்பம்சம் ஒன்று உண்டு. தர்மபுத்திரர் யோசனைக்கு எழுந்த ஆட்சேபனைகள் மகாபாரதத்தில் மறைக்கப்படவில்லை. தர்மபுத்திரரின் ஓட்டை வாதங்களும் மறைக்கப்படவில்லை. எல்லாமே வெட்ட வெளிச்சமாக எழுதப்பட்டிருக்கின்றன. நடந்தது நிச்சயமாக வரலாற்று அடிப்படையாக கொண்டது என்பதற்கு இது மேலும் ஒரு சாட்சியம். திரௌபதியின் திருமணம் இனிதே முடிந்துவிட்டது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.